அந்த காணொலியில் அவங்க எதுக்கு இது மூணு நாள் கழித்து இப்போ வந்து சொல்கிறாங்க, அந்த காணொலியில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேமாக பார்த்தீங்கன்னா பதட்டம் கண்டிப்பாக இருக்குங்க.
ஏதோ பதட்டமா இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது.
தான் நேசித்த பையன், தான் காதலித்த பையனை வந்து தன்னுடைய சகோதரனை வெட்டி கொண்டுட்டான் அப்படிங்கும்போது எந்த பிள்ளைக்கும் பதட்டம் வரத்தான் செய்யும். அதை கடந்து இப்போ அந்த பொண்ணு சொல்கிறதுல இருக்குல்ல, பாயிண்ட் பாயிண்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு வரியாக சொல்கிறாங்க. அதில் எல்லாமே பார்த்து குறிப்பாக நம்ம வந்து மொத்தமாக பண்ணோம்னா இந்த காணொளி யாரையோ காப்பாற்றுறதுக்காக அந்த பொண்ணு வந்து பேசுறதுக்கு நிர்பந்தம் பண்ணப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தான் தோணும். அது அது அதுதான் அந்த அந்த பொண்ணுடைய குரல்லையும் வெளிப்படுது, அவங்களுடைய உடல் மொழியிலையுமே வந்து அதான் வெளிப்படுது. சுற்றி இருக்கிற காவல்துறை சார்ந்தவர்கள் அல்லது உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ஸ்கிரிப்ட் படி நீ இப்படி பேசுமா அப்படின்னு சொல்லி அதன்படி அந்த பிள்ளை பேசுனதா நான் வந்து சந்தேகப்படுறேன். அப்படி தான் இருக்க தான் வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு பலருமே வந்து சந்தேகப்படுறாங்க.
எல்லாரும் அதுதான்
ஏன்னா அந்த பொண்ணு சொல்கிற அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அந்த பையனை வந்து இவனுக்கு தெரியும், தம்பிக்கு தெரியும், அப்புறம் வந்து அப்பா கேட்டார், லவ் பண்ணுறியான்னு கேட்டார், இல்லைன்னு இல்லைன்னு சொன்னேன், அப்படி இப்படின்லாம் பலர் சொல்கிறாங்க.
அப்பா கிட்ட சொல்லலை
ஆனால் இந்த பொண்ணு வந்து இந்த பையனுடைய கவினுடைய பையனுடைய குடும்பத்தாரோட ரொம்ப நெருக்கமாக பழகிட்டு தான் இருந்திருக்கு. அந்த பையனோட வீட்டார் வந்து வேணாம்ப்பா இது சகவாசம் சரிப்படாதுன்னு அவங்க எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க.
சொல்கிறாங்க, வான்றாங்க,
இதெல்லாம் நடந்திருக்கு. ஆக கடைசியில் வந்து அந்த பொண்ணு என்ன சொல்லுது, இதோட விட்டுருங்க, இது இதுக்கு மேலே விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறது எப்படி முடியும்?
இந்த விஷயத்த பேசாதீங்க, நிறுத்திடுங்கன்றாங்க.
எப்படி இதோட விட முடியும்? இது விடுறக்கூடிய விஷயமா? ஒரு உயிர் உன்னை நம்பி வந்த காதலிச்ச ஒரு பையன் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிற எவ்வளோ சாதனம் விட்டுற முடியும்? அப்போது தன் தந்தையையும் தாயையும் பாதுகாக்கிறதுக்கு அவர்கள் இந்த வழக்கில் சேர்க்கப்படுகிறார்கள், அவர்கள் வேலைக்கு ஆபத்து, அவர்கள் இதில் குற்றவாளிகளாக சேர்க்கப்படுறாங்க அப்படிங்கிறதுனால இந்த வழக்கை இதோட முடிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொண்ணு வந்து களம் இறக்கப்பட்டிருக்கிறார்.